சோழ சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தி ஆசிய கண்டத்தினுடைய பெரும்பகுதியை ஆண்ட நம்முடைய சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய சோழ சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனுடைய சதய விழாவிற்கு பெருந்திரளாக வருகை தந்து இன்று அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு இறுதியாக இங்கே நாம் அவருக்கு புகழஞ்சலி செலுத்த வருகை தந்திருக்கின்றோம். ஆக பெருந்திரளாக வருகை தந்து இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நம்முடைய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய கிளை நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துடைய இளைஞர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் முதலிலே நான் நிறைய நன்றிகள் சொல்ல வேண்டியது இருக்கு. குறிப்பாக இந்த தென் மண்டலத்திலே நம்முடைய வடக்கு மாவட்டங்களிலே தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவரையாவுக்கு சிலை இல்லை என்ற குறையை நீங்கி கும்பகோணத்தில் குழந்தையிலே நாம் மிகப்பெரிய சிலையை வைத்து பத்தாண்டுகளுக்கு முன் அந்த சிலை திறப்பு நிகழ்ச்சியை மிக பிரம்மாண்டமான மாநாடாக திறந்து இன்றைய முதலமைச்சர், அன்றைய துணை முதலமைச்சராக இருந்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வைத்து அந்த சிலையை திறந்தோம். பிறகு நான்கு வழிச்சாலைக்காக அந்த இடம் தேவைப்பட்டது என்பதற்காக மாற்றி அருகாமையிலே இன்னொரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தை விலைக்கு வாங்கி மீண்டும் மண்டபத்தை புதுமையாக கட்டி சிலையை அங்கு அமர்த்தி அந்த சிலை திறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரையும் நான் அழைத்த போது லட்சக்கணக்கானவர்கள் பெருந்திரளாக திரண்டு வந்து நம்முடைய சமுதாயம் மட்டுமல்ல பிற சமுதாயத்திலும் அரசியல் இயக்கங்கள் அத்தனை பேரும் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திற்கு தஞ்சை இந்த டெல்டா பகுதியிலே இவ்வளவு செல்வாக்கு இருக்கின்றதா, இவ்வளவு மக்கள் இருக்கின்றார்களா, இங்கே தேவர் சிலை திறப்புழாவுக்கு உள்ளூரிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருக்கின்றார்களே, எப்படி இவ்வளவு பேர் பாண்டியாரிடம் இருக்கின்றார்கள் என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்த சிலை திறப்பு நிகழ்ச்சியை மிக வெற்றிகரமாக நிகழ்ச்சியாக நடத்திய உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல அதே போல எங்கள் தந்தையுடைய நூற்றாண்டு விழா அங்கே சிதம்பரத்தில் நடந்த போதும் நீங்கள் எல்லாம் பெருந்திரளாக வருகை தந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்ததற்கும் மீண்டும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த முப்பெரும் விழாவாக நம்முடைய சமுதாய தெய்வங்களுக்கெல்லாம் நாம் விழா ஆண்டுதோறும் எடுத்து வருகின்றோம். ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து பசும்பொன் கிராமத்திலே அன்னதானம் வழங்கி வருகின்றோம். அதே போல காளையர் கோயிலிலும் அன்னதானம் வழங்கி வருகின்றோம்.
முதலிலே நம்முடைய இருபத்தி ஏழாம் தேதி நம்முடைய மாமன்னர்கள் மருது பாண்டியருடைய சிலை சிலைகளுக்கு திருப்பத்தூரிலே அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அந்த சுபதிக்கு மாலை அணிவித்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு சிவகங்கை சென்று சிவகங்கையிலே வீரமங்கை வேலுநாச்சியார் சிலைக்கு மாலை செய்து அஞ்சலி செலுத்திவிட்டு பிறகு காளையர் கோயிலுக்கு சென்று அங்கே அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கே அன்னதானத்தை நடத்தினோம். அதற்கும் பெருந்திரளாக வருகை தந்து நூற்றுக்கணக்கான வாகனங்களை என்னுடன் வருகை தந்து அந்த நிகழ்ச்சியை மிக வெற்றிகரமான நிகழ்ச்சியாக நடத்தி அங்கு அன்னதானம் வழங்கியதற்கு எனக்கு அத்தனை பேரும் துணையாக இருந்ததற்கு அங்கே அவர் வந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய தெய்வீக திருமன் பசும்பொன் தேவரையாருக்கு நாற்பது ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கிலிருந்து அண்ணன் அவர்கள் தலைமையிலே நூற்றுக்கணக்கான வாகனங்களை நாம் எல்லாம் சென்று அங்கே பசுமனிலே அஞ்சலி செலுத்தி வருகின்றோம். அது அதற்கு பிறகு அண்ணன் அவருடைய மறைவுக்கு பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அங்கே பசுமனிலே அண்ணன் அவர்கள் நினைவாக நாமெல்லாம் அங்கே அன்னதானம் வழங்கி வருகின்றோம். அந்த அன்னதான நிகழ்ச்சியும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக தீபாவளி நேரம், மறுநாள் தீபாவளி அக்டோபர் முப்பதாம் தேதி தெய்வீக திருமண் பசும்பொன் தேவரையாருக்கு குரு பூஜை, மறுநாள் முப்பத்தி ஒன்னாம் தேதி தீபாவளி. அதை கூட பொருட்படுத்தாமல் அங்கே சமையல் கலைஞர்கள் எல்லாம் வருகை தந்து அங்கே சப்ளை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து நம்முடைய கட்சிக்காரர்கள் எல்லாம் பெருந்திரளாக வருகை தந்து அங்கே தேவரையாருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு பெருந்திரளாக மக்கள் எல்லாம் திரண்டு வந்தவர்களுக்கு அங்கே அன்னதானம் வழங்கி மிக சிறப்பாக அந்த அன்னதான நிகழ்ச்சியை அங்கே முடித்துவிட்டு வந்தோம். அந்த காளையர் கோயிலில் நடந்த நிகழ்ச்சிக்கும் சரி, மாமன்னர் மருது பாண்டியருக்கு அஞ்சலி செலுத்தும் போது என்னுடன் வருகை தந்த அத்தனை பேருக்கும் எனது நன்றியை தெரிவிப்பது மட்டுமல்லாமல் அப்ப நம்முடைய தெய்வீக திருமண் பசும்பொன் தேவரையாவுடைய நிகழ்ச்சிக்கும் பெருந்திரளாக வருகை தந்து எனக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து உறுதியாக இருந்து அந்த நிகழ்ச்சியை மிக வெற்றிகரமான நிகழ்ச்சியாக தேவரையாருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த குரு பூஜை விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு எனக்கு துணை இருந்த அத்தனை பேருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதியாக இந்த சதய விழா நிகழ்ச்சிக்கு இன்று தஞ்சை மாநகரமே நம்முடைய மாவட்டம் கூறியது போல அத்தனை பேருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஆண்டுதோறும் எல்லாம் இதற்கு முன்னெல்லாம் என்ன செய்வார்கள், தலைவர்கள் பத்து பேர் இருபது பேர் வருவார்கள், எந்த கட்சியாக இருந்தாலும் அவ்வளவுதான் அவங்களுடைய கூட்டமே. ஆனால் இந்த திமுக மட்டும்தான் ஆயிரக்கணக்கானவர்கள் மட்டுமல்ல, அந்த பக்கமே அதிர்ச்சி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தஞ்சை மாநகரமே அஞ்சக்கூடிய அளவுக்கு பெருந்திரளாக கூட்டம் கூடி நம்முடைய ராஜராஜ சோழனுக்கு அஞ்சலி செலுத்து செலுத்துவதை ஆண்டுதோறும் நாம் அறிந்திருக்கின்றோம். அதே போலதான் இந்த ஆண்டும் நம்முடைய சோழ சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. ஆக ஆண்டுதோறும் நான் அங்கிருந்து வீர வணக்கம், வீர வணக்கம், இது முமுகவின் வீர வணக்கம் என்று சொல்வேன். வாழ்க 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 வாழ்கவே ராஜராஜ சோழன் வாழ்கவே என்றார். நீங்களும் என்னோடு சேர்த்து கோஷம் போடுவீர்கள். ஆனால் இந்த முறை உங்களிடம் நான் பேச வேண்டியது நிறைய இருக்கின்றது. அதனால்தான் இங்கே வாருங்கள், உங்களிடம் நான் உரையாற்ற வேண்டும் என்று சொன்னேன். ஏனால் சோழ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனை வாழ்க வாழ்க வாழ்கவே, ராஜராஜ சோழன் வாழவே முடித்து விட முடியாது. வீர வணக்கம், வீர வணக்கம், இது முமுகவின் வீர வணக்கம், இது ராஜராஜ சோழனுக்கு வீர வணக்கம் என்று முடித்துவிட முடியாது. ஏனென்றால் சோழ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி ராஜராஜ சோழன் மிகப்பெரிய வரலாற்று புகழ் சிறப்பு மிக்க ஒரு மன்னர், நம்முடைய தமிழ் மன்னர், நம்முடைய சமுதாயத்துடைய கள்ள சமுதாயத்தை சார்ந்த மன்னர். ஆகவேதான் அவருக்கு விழா எடுப்பதற்கு நாம் எல்லாம் பெருமையாக கூடி ஒன்று கூடி இந்த அளவுக்கு இந்த விழாவை எடுப்பதற்கு நாம் கூடியிருக்கின்றோம். ஆக ராஜராஜ சோழனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நாம் என்ன விழா இருக்கின்றோம். எனக்கு மிக மிக மனதிலே மிகப்பெரிய ஒரு குறை உண்டு. அது என்ன என்றால், ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை, அதாவது ஆசிய கண்டத்தின் பெரும்பகுதியை ஆண்ட, அவர் சொல்லுகின்றார்கள் பதினெட்டு பகுதியா இலங்கை, இலங்கை முழுவதுமாக வெற்றி அடைந்த ஒரு மன்னர் ராஜராஜ சோழன். அங்கிருந்து இலங்கைக்கு சென்று ஒரு பகுதி விடாமல் இன்று இல்லாமல் அத்தனையுமே அவர் வென்று வெற்றி வெற்றி பெற்ற ஒரு பகுதி இலங்கை. அதே போல ஆசிய கண்டத்தின் பெரும்பகுதியை ஆண்டவர், இமயமலை வரை இந்தியாவை ஆண்டவர் நம்முடைய ராஜராஜ சோழன். அப்படிப்பட்ட மிகப்பெரிய சோழ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக இருந்தவருக்கு அங்க என்னடான்னா அப்படி மனசு வேதனையா இருக்கு. ஒரு சிலை வச்சிருக்காங்க, கோயில் உள்ளார கூட இல்லை அந்த சிலை. இந்த காம்பவுண்ட் சுவருக்கு வெளியில இந்த வடகிழக்கு மூலையில ஒரு சிலை, நம்ம என் உயரத்துல தான் இருக்கு, சின்ன சிலை. எவ்வளவு எவ்வளவு பெரிய சோழ சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தி, எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி மாமன்னன் ராஜராஜன், அவருக்கு போய் இவ்வளவு பெரிய சிலை, சின்னோண்டு சிலை வச்சிருக்கிறோம். இந்த இருபதாம் நூற்றாண்டில் இந்த நாடு விடுதலை பெற்ற பிறகு வந்த தலைவர்களுக்கெல்லாம் வீதிக்கு வீதி சிலை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தேசத்தை மட்டுமல்ல, ஆசிய கண்டத்தை ஆண்ட ஒரு ஒரு தமிழ் மன்னன், ஒரு தமிழ் மன்னனுக்கு சின்ன சிலை வைக்கிறாங்க. அப்படியே அந்த சிலைக்கு மாலை போடுறப்ப அப்படியே சங்கடமா இருக்கு. எவ்வளவு பெரிய மன்னர், அவருக்கு போய் ஒரு சின்ன சிலை வைக்கிறாங்க. நான் சமீபத்துல பெங்களூர் போனேன். நீங்க பெங்களூர் யாரா போயிருந்தா, பிளைட்ல போயிருந்தா, புது விமான நிலையம் இருக்கு, புது சர்வதேச விமான நிலையம் இருக்கு. அந்த சர்வதேச விமான நிலையத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா, கெம்பா கவுடா சர்வதேச விமான நிலையம் வச்சிருக்காங்க. இந்த கெம்பா கவுடாங்கிறவர் யாருன்னா, பெங்களூர் நகரத்தை உருவாக்கியவர். பெங்களூர் நகரம் இருக்க அது முதல் முதல்ல உருவாக்கி அந்த நகரம் வளர்ச்சி அடைவதற்கு காரணமா இருந்தவர் கெம்பா கவுடாங்கிற ஒரு ஒரு நபர்.
அவருக்கு கன்னட மக்கள் நன்றியோட, கன்னட அரசு நன்றியோட அந்த பெங்களூர் விமான புது விமான நிலையம், சர்வதேச விமான நிலையத்துக்கு கெம்பா கவுடா சர்வதேச விமான நிலையம் பேர் வச்சிருக்கான். அந்த பேர் வச்சது மட்டுமல்ல, அந்த விமான நிலையத்துக்கு முன்னாடி ஒரு சிலை வச்சிருக்கான் பாரியா, ஒரு ராஜ கம்பீரமா. ஒரு பத்து நிமிஷம் நான் கார் விட்டு இறங்கிட்டேன். இறங்கி அப்படியே ஆழம் பாக்குறேன், அப்படி ஒரு சிலையா, நூத்தி எட்டு அடி உயரம், நூத்தி எட்டு அடி உயரம், ராஜ கம்பீரமான ஒரு சிலை. என்னடா இது இப்படி இருக்குன்னு யாருக்காக கெம்பா கவுடாங்கிறான். என்னையா பண்ணாரு அவருன்னு, பெங்களூரு நகரத்தை உருவாக்குனாருன்னு. ஏண்டா எந்த ஆளு ஆசிய கண்டத்தை ஆண்டாரு, இலங்கையை வென்றெடுத்தாரு, இந்தியாவினோட பெரும்பகுதியை ஆட்சி செஞ்சவர், எவ்வளவு பெரிய மன்னன், அவருக்கு மட்டும் என்னடா தம்மா துண்டு செலவு வைக்கிறீங்க? ஏன்னா அநியாயமா இல்ல? இப்ப நான் என்ன கேட்கிறேன் உங்கள்கிட்ட, ஒண்ணு இந்த அரசாங்கம் இதுல ஒரு ஒண்ணு இருக்கு. இவங்க சாதாரண என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களெல்லாம் வந்து மூட நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிம்பாங்க. திராவிட இயக்கங்களை சார்ந்தவங்களாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு மூட நம்பிக்கையெல்லாம் இல்லைம்பாங்க. என்ன, ஆனா அவங்களுக்கு தான் ஒரு பெரிய மூட நம்பிக்கை இருக்கு. இந்த தஞ்சை பெரிய கோயில் இருக்க, அதோட மெயின் வாசல் வழியால உள்ளார ஒரு மந்திரி போயிட்டு வந்தா அந்த மந்திரிக்கு பதவி போயிடுமா. இப்படி ஒரு கதை இங்க கட்டுக்கதை விட்டுட்டான். எங்க தஞ்சாவூர் பூரா இதேதான். ஒரு மந்திரி கூட அந்த அந்த மெயின் வாசல் வழியால போக மாட்டாங்க. ஒரு எம்பி போக மாட்டாங்க, ஒரு எம்எல்ஏ போக மாட்டாரு, கலெக்டர் எஸ்பி தான் போவாங்க, வேற யாரும் போக மாட்டாங்க. அப்படி ஒரு ஒரு மூட நம்பிக்கை. இதெல்லாம் மாறணும். இந்த இந்த மண்ணின் மைந்தன் தமிழ் மன்னர், உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மன்னர் ராஜராஜ சோழன். அவருக்கு மிகப்பெரிய சிலை வைக்க வேண்டும். தஞ்சாவூர்ல வைக்கணும். நூத்தி எட்டு அடி உயரத்துக்கு கெம்பா கவுடாவுக்கு பெங்களூர்ல சிலை வச்சிருக்காங்கயா. அதே மாதிரி நூ அதோட ரெண்டு அடி கூட வச்சு நூத்தி பத்து அடிக்கு நீ ராஜராஜ சோழனுக்கு தஞ்சாவூர்ல சிலை வை. யாரு? அரசாங்கம் வைக்கணும். வைக்கலையா மவனை நான் ரெண்டு ஏக்கர் வாங்கி நான் வச்சிருந்தா சிலையா ராஜராஜ நூத்தி பத்து அடிக்கு எங்கள் மன்னனுக்கு, எங்களுடைய ராஜராஜ சோழனுக்கு, எங்களுடைய சோழ சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனுக்கு நூத்தி பத்து அடி உயரத்தில் கெம்பா கவுடாவோட ரெண்டு அடி உயரத்தில் சிலை வைத்து காட்டுவோம். மூவேந்தர் முன்னேற்ற கழகம் அதை செய்து காட்டும் என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக.
உங்கள் அனைவரையும் இங்கே நான் அழைத்தேன். அதே போல இந்த ரொம்ப ரொம்ப நமக்கு நிறைய கோரிக்கைகள்லாம் இருக்கு. இந்த சோழ மன்னர்கள் சாதாரண மன்னர்கள் அல்ல. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் கரை புரண்டோடிய காவிரியின் இரு கரைகளையும் சிங்களத்திலிருந்து பதிமூணாயிரம் கைதிகளை கொண்டு வந்து அந்த அந்த குறுக்கே இந்த கரைகளை உயர்த்தி குறுக்கே கல்லணை கட்டினானே கரிகால சோழன். அந்த கரிகால சோழன் காலத்திலிருந்து கடைசி சோழ மன்னன் வரை தமிழகத்து அந்த சோழ சாம்ராஜ்யத்திலே தண்ணீர் பஞ்சமே இருந்ததில்லை. அதுக்கு என்ன காரணம்? நீர், மழைநீர் அறுவடை, மழைநீர் சேகரிப்பு, மழைநீர் பங்கீடு, rain water harvest, rain water storage, rain water distribution செஞ்சு ஐயாயிரம் ஏரி குளம் கண்மாய்களை வெட்டி தண்ணீரை தேக்கி வைத்து மக்களுக்கு வழங்கியதால் வழங்கியது மட்டுமல்லாமல் இந்த காவேரி நீர்பிடிப்பு பகுதிக்கு இருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் மழை மிகுதியாக வெள்ளமாக வரக்கூடிய தண்ணீரை கூட தேக்கி வைத்து இந்த காவேரி பாசன திட்டத்தை கொண்டு வந்து இன்று வரை நாம் எல்லாம் பயனடைகின்றோம். அந்த டெல்டாவில் இருக்கக்கூடிய காவேரி பாசன பகுதிகளை இதையெல்லாம் செய்தது கரிகால சோழன் துவங்கி வைத்தது. அந்த சோழ மன்னர்கள் செய்தது போல ஐயாயிரம் ஏரி குளம் கண்மாய்களை வெட்டி தூர்வாரியது போல இந்த அரசும் இதே போல இந்த மழைநீர் அதிகமாக ஒவ்வொரு ஆண்டும் நூத்தி எழுபத்தி ஏழு டிஎம்சி தண்ணீருக்காக கர்நாடகாவில் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே ஒவ்வொரு ஆண்டும் முன்னூறிலிருந்து நானூறு டிஎம்சி, அதாவது மூணு லட்சத்திலிருந்து நாலு லட்சம் கனஅடி தண்ணீரை இப்பொழுது கூட ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பு கூட ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணீரை வீணாக கொண்டு போய் கடலிலே விட்டார்கள். இதையெல்லாம் நிறுத்திவிட்டு ஓ இந்த இந்த கொள்ளிட ஆற்றிலே எங்கெல்லாம் மழை மிகுதியாக வெள்ளமாக பெருக்கெடுத்து வரக்கூடிய வடிகால் ஆறுகள் இருக்கின்றதோ இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்திலே தடுப்பணைகள் கட்ட வேண்டும். அதே போல இந்த நதிகளை இணைக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக மூவேந்தர் முன்னேற்ற கழகம் குரல் கொடுத்து வருகின்றது. கோதாவரியிலே மூவாயிரம் கனஅடி தண்ணீர் கடலிலே போய் வீணாக கலக்கின்றது, கிருஷ்ணா நதியிலே கிடக்கின்றது. கோதாவரியும் காவிரியும் இணைப்போம் என்று சொன்னார்கள், ஆனால் இதுவரை செய்யவில்லை. ஒவ்வொரு முறையும் அவர் பத்து பதிமூணு ஆண்டுகளுக்கு முன் பாரதத்துடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் சொன்னார்கள், நான் நாங்கள் வந்து நதிகளை இணைப்போம் என்று சொன்னார், கோதாவரியும் காவிரியும் இணைப்போம் என்று சொன்னார். அதே போல நிதிஷ் கட்காரி சொன்னார், என்னுடைய கனவு கோதாவரியும் காவேரியும் இணைப்போம் என்று சொன்னார் பத்து ஆண்டுகளுக்கு முன். உச்ச நீதிமன்றம் பத்து ஆண்டுகளுக்கு முன் கேட்டது, ஏன் நீங்கள் ஒரு வழக்கு போட்டார், ஏன் நீங்கள் நதிகளை கங்கையும் காவேரியும் இணைக்க மறுக்கின்றீர்கள் கேட்டதற்கு சொன்னார்கள், நிதி இல்லை என்று சொன்னார். எவ்வளவு நிதி தேவைப்படும் என்று சொன்னார். அஞ்சு லட்சம் கோடி வேண்டும் என்று சொன்னார்கள். அஞ்சு லட்சம் கோடி கூட உங்களிடம் இல்லையா? கட்ட நதிகளை இணைப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் காரணம் சொல்லாமல் இணைக்க வேண்டும் என்று பத்து ஆண்டுகளுக்கு முன் உச்சநீதிமன்றம் சொன்னது. ஆனால் இந்த பாரதிய ஜனதா அரசு அன்று அஞ்சு லட்சம் கோடி இல்லை, நதிகளை இணைப்பதற்கு அஞ்சு லட்சம் கோடி இல்லை என்று சொன்னார்கள். பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. அஞ்சு லட்சம் கோடி திட்டமாக இருக்கட்டும், அது இப்பொழுது வேண்டாம், பதினஞ்சு லட்சம் கோடி திட்டமாகவே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த நதிகளை இணைப்பதற்கு ஒரு பதினஞ்சு லட்சம் கோடியை உங்களால் முதலீடு செய்ய முடியாமல் அந்த பணத்தை நீங்கள் என்ன செய்தீர்கள்? பதினாலு லட்சம் கோடியை பெரிய கார்பரேட் முதலாளிகளுடைய கடனை தள்ளுபடி செய்தீர்கள். கார்பரேட் முதலாளிகளுடைய கடனை பதினாலு லட்சம் கோடியை நீங்கள் தள்ளுபடி செய்ததை, அந்த பதினாலு லட்சம் கோடியை நீங்கள் இந்த கங்கையும் காவிரியும் கூட இணைத்திருக்க வேண்டாம். கோதாவரியும் காவிரியும் இணைத்திருந்தால் இந்த டெல்டா பாசன பகுதியில் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுடைய நீர் ஆதாரத்தை பெருக்கி இங்கே இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திருக்கலாம். இதையெல்லாம் செய்ய மறுக்கின்றார்கள். நிதி இல்லை, நிதி இல்லை என்று சொல்லி கார்பரேட் முதலாளிகள் எல்லா சலுகையும் வழங்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். இதைதான் மாற்ற வேண்டும், நதிகளை இணைக்க வேண்டும். அதே போல நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கை, நம் ஜாதி வாரியாக கணக்கெடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம். கள்ளர் பெருங்குடி சமுதாயத்திற்கு, குறிப்பாக டெல்டா பாசன பகுதியில் வாழக்கூடிய கள்ளர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடே இல்லை. இன்றும் நாம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இருக்கின்றோம். அகமுடைய பெருங்குடி மக்களும் தமிழகத்தில் வாழக்கூடியவர்களுக்கும் இடஒதுக்கீடு இல்லை. பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் ஜாதி வாரியாக கணக்கெடுக்க வேண்டும். அதை தான் நாம் வலியுறுத்தி வருகின்றோம். இது மட்டுமல்ல, தொழில் வளம் இல்லாமல் நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்றது. அப்படி வேலை வாய்ப்பு இல்லாமல் நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் வெளிநாடுக்கு சென்று வேலை செய்வதும், வெளி மாநிலத்துக்கு சென்று வேலை செய்வதும், திருப்பூர், சென்னை போன்ற பகுதிகளில் போய் நம்முடைய தரத்துக்கு குறைவான சம்பளத்திற்கும் வேலையை செய்து அகௌரவமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். இதெல்லாம் மாற்றிவிட்டு சென்னையிலிருந்து பெங்களூர் வரை இண்டஸ்ட்ரியல் காரிடார் கொண்டு வருவேன் என்று அரசு சொல்லுகின்றது. நாங்கள் என்ன சொல்லுகின்றோம்? விழுப்புரத்திலிருந்து தூத்துக்குடி வரை இண்டஸ்ட்ரியல் காரிடாரை கொண்டு வாருங்கள், இங்கே தொழில் வளத்தை கொண்டு வாங்கள், இங்கே தொழிற்சாலைகளை கொண்டு வாருங்கள். இங்கே கொண்டு வந்தால் எங்களுடைய இளைஞர், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். படித்தாலும் படிக்காதாலும் ஸ்கில்டு அன்ஸ்கில்டு லேபரா இருந்தாலும் சரி அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த பகுதியுடைய நிலம் எல்லாம் விலைவாசி உயர்ந்து இங்கே மரியாதை மதிப்பு அதிகமாகும், நிலத்தினுடைய மதிப்பு கூடும், இங்கே இருக்க வாழ்க்கை வாழ்வாதாரம் உயரும் என்ற நிலை உருவாக்க முடியும். ஆகவேதான் இதையெல்லாம் வலியுறுத்தி இதற்கு முன்னே உங்களிடம் சொல்லியிருக்கின்றேன், நான் மிகப்பெரிய ஒரு மாநாடு போட போறேன் என்று. எல்லாரும் மாநாடு போனாங்க. பத்து லட்சம் பேர் திரட்டேன், அஞ்சு லட்சம் பேரை திரட்டேங்கிறாங்க. மவன, நான் தஞ்சாவூர்ல தான் மாநாடு போட போறேன். ஆனா பத்து லட்சம் பேரு யாரு திரட்டினாலும் திரட்ட திரட்டே தெரியாது. ஆனா நம்ம பத்து லட்சம் பேரை திரட்டி காட்டுறோம் காட்டணும். கண்டிப்பாக தஞ்சையிலே மாநாடு நடக்கும். வருகின்ற கோடை விடுமுறையிலே இங்கே தஞ்சையிலே மாநாடு நடத்துவேன். நான்கு நான்கு முக்கிய கோரிக்கைகள். நம்முடைய ராஜராஜ சோழனுக்கு அங்கே திருச்சி சர்வதேச திருச்சி விமான நிலையத்துக்கு ராஜராஜ சோழன் சர்வதேச விமான நிலையம் என்று பெயர் வைக்க வேண்டும். அதே போல நூத்தி பத்து அடியிலே அவருக்கு சிலை வைக்க வேண்டும் தஞ்சாவூரிலே. இதையெல்லாம் வலியுறுத்தி நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கை, நம்முடைய ஜாதி வாரி கணக்கெடுக்க வேண்டும், நதிகளை இணைக்க வேண்டும், தொழில் வளத்தை பெருக்க வேண்டும், நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும், நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு இண்டஸ்ட்ரியல் காரிடார் விழுப்புரத்திலிருந்து தூத்துக்குடி வரை ரெண்டு ஹைவே ரெண்டு பகுதியிலும் அந்த தொழிற்சாலைகள் வந்து குவிய வேண்டும். எங்கே அமெரிக்கா சென்றாலும் சரி, நீங்கள் ஆப்பிரிக்கா சென்றாலும் சரி, எங்கேயாவது சென்று இந்த தொழிற்சாலைகளை தென் மாவட்டங்களிலே திறப்பதற்கு நடவடிக்கை எடுத்து பல்வேறு சலுகைகளை அவர்களுக்கு அளித்து இங்கே தொழிற்சாலைகளை துவங்க வையுங்கள். எங்களுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கள். எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு வழிவகுத்து கொடுங்கள். நதிகளை இணைத்து எங்களுடைய விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துங்கள். வெள்ளமாக பெருக்கெடுத்து கடலிலே போற தண்ணீரை நதிகளை இணைத்து தமிழகத்துடைய இருபத்தி ஆறு மாவட்டத்திற்கு தண்ணீர் செல்வதற்கு வழிவகுத்துக் கொடுங்கள். தடுப்பணைகள் கட்டி நிலத்தடி நீரின் உயர் அளவை உயர்த்துங்கள். இப்படி பல்வேறு கோரிக்கை நல கோரிக்கைகளை மக்கள் தமிழக மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு போடப்படுகின்ற அந்த அந்த மாநாட்டுக்கு எல்லோரும் எப்படி நீங்கள் தெய்வீக திருமன் பசும்பொன் தேவரையாருடைய சிலை திறப்பு நிகழ்ச்சிக்கு கும்பகோணத்திலே திரண்டு வந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்தீர்களோ, அதை விட பன்மடங்கு இந்த மாநாட்டுக்கு பெருந்திரளாக நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதற்கு தான் ஆறு மாதம் நேர கால அவகாசம் இருக்கு. முன்னரே சொல்லிவிடுவேன், நல்ல காரியத்திற்கு தான் செய்கின்றேன், யாருக்கும் அஞ்ச தேவையில்லை. பெருந்திரளாக நாம் தஞ்சாவூரிலே கண்டிப்பாக பத்து லட்சம் பேர் நம்மால் திரட்டிவிட முடியும். நம்முடைய மாமன்னன் மருது பாண்டு மருது பாண்டியர்களுக்கு ஆண்டுதோறும் அங்கே அஞ்சலி செலுத்துகின்றோம். அவருக்கு அங்கே சிவகங்கையிலே சிலை இல்லை, அது அரசு வைப்பதற்கு வைப்பேன் என்று சொல்லிவிட்டு இடம் கிடைக்கவில்லை என்று சொன்னார்கள். அதற்கு கூட சொன்னேன், நீங்கள் சிலை வைக்க வேண்டாம், அந்த பொறுப்பை என்னிடம் விட்டு விடுங்கள், இடம் வாங்கி நாம் இந்த மண்ணின் மானத்தை காப்பாற்றிய மாமன்னர் மருது பாண்டியர்களுக்கு சிவகங்கையிலே சிலை வைத்து காட்டுகின்றேன் என்று சொன்னேன். அதை நிச்சயமாக செய்து காட்டுவேன். இப்படி பல்வேறு கோரிக்கைகள் நம்மளுடைய நீண்ட நாள் கோரிக்கை இருக்கு. மதுரை விமான நிலையத்துக்கு தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவரையாவுடைய பெயரை சூட்ட வேண்டும். அதுவும் நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வருகின்றோம். அதையெல்லாம் பேசுவதற்கு கூட இப்ப யாரும் இல்லை. ஆக பெருந்திரளாக ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் எல்லாம் தஞ்சை மாநகரத்துக்கு திரண்டு வந்து எதையுமே எதிர்பார்க்காமல் இந்த சமுதாய பற்றுடன் மூவேந்தர் முன்னேற்ற மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திலே நாங்கள் ஒரு அங்கமாக உறுப்பினராக இருக்கும் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் வழியிலே தான் நாங்கள் நடப்போம் என்பதை உலகத்திற்கு இந்த பகுதிக்கு எடுத்து காட்டுகின்ற வழியிலே பெருந்திரளாக திரண்டு வந்து தம்பி வைபவ் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே அற்புதமாக நீங்கள் எல்லாம் திரண்டு வந்து சிறப்பான ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கு என்னுடன் வருகை தந்து கட்டுப்பாப்பாக வந்து அங்கே மாமன்னர் மருதுபாண்டியர், அங்கே மாமா நம்முடைய சோழ சாம்ராஜ்யம் சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனுக்கு மாலை மரியாதை செய்து நாம் வந்திருக்கின்றோம். ஆனால் அந்த சிலை அடுத்து இனிமேல் சின்ன சிலைக்கு மாலை வைக்கக்கூடாது, மிகப்பெரிய சிலை வைக்க வேண்டும். நூத்தி பத்து அடியிலே ராஜராஜ சோழனுக்கு சிலை வைக்க வேண்டும். இந்த மண்ணை ஆண்ட ராஜராஜ சோழன் நீர் நீர் மேலாண்மைக்கு வழிகாட்டியவர். தமிழ் தமிழ் நூல்களை எல்லாம் வெளியிட்டு தமிழ் சமுதாயம், தமிழ் பண்பாடு, பழக்க வழக்கம், கலாச்சாரத்திற்கு வழிகாட்டியவர் நம்முடைய சோழ மன்னர்கள் எல்லாம். ஒரு ஒரு சோழ மன்னர் சிபி சக்கரவர்த்தி புறாவை காப்பாற்றுவதற்காக, கழுகிடம் காப்பாற்றுவதற்காக தன்னுடைய சதையை அந்த புறா எடைக்கு எடையாக அது அந்த கழுகுக்கு தீவனமாக கொடுத்து அந்த புறாவை காப்பாற்றி ஈவு இரக்கத்துடன் மனித அபிமானத்துடன் வாழ முடியும் என்று காட்டியவர் நம்முடைய சோழ மன்னர்கள் ஒருவர். அதே போல தன்னுடைய மகனை தேர் சக்கரத்திலே வைத்து அவர் பசுக்கு நடந்த அநீதிக்கு தன்னுடைய மகனையே பலி கொடுத்த அந்த மனுநீதி சோழன் வாழ்ந்த பகுதி இந்த சோழ மன்னர்கள் வாழ்ந்த பகுதி. அதே போல கரிகால சோழன் இன்னும் உலகமே அதிசயிக்கக்கூடிய அளவுக்கு கல்லணையை கட்டி இன்றும் மிகப்பெரிய அதிசயமாக இருக்கக்கூடியது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்த ராஜராஜ சோழன் இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டி இவ்வளவு பெரிய இன்னும் உலகமே அதிசயிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு ஆட்சி செய்தார் ராஜராஜ சோழன் என்றால் அது சாதாரணமானது இல்லை. ராஜராஜ சோழன் வருகிறார் என்றால் அவரிடம் அறுபதாயிரம் யானைகள் இருந்தன. அவருடைய யானை படையில அறுபதாயிரம் யானைகள் என்றால் அவருடைய யானை பாகன் இரண்டு பேருக்கு வைத்துக் கொண்டால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் யானை பாகன் பாகனே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்காங்க. அறுபதாயிரம் யானை, இந்த அறுபதாயிரம் யானை வந்தாலே எதிரி இந்த கொலை நடுங்கி போய்விடுவான். அவன் சமரசத்துக்கு வந்துடுவான். என்னுடைய பெண்ணை நீங்கள் என்னுடன் சம்மதம் செய்து கொள்ளுங்கள், என்னை பெண் என்னுடைய பெண்ணை கட்டிக் கொள்ளுங்கள் என்று கொண்டு சம்மதம் செய்து கொண்டு சரண்டர் ஆகிற நிலைதான் அதிகமாக இருந்தது. இந்த அறுபதாயிரம் யானைகள் சென்றால் அந்த பகுதியே துவாசமாகிவிடும், அது சுடுகாடாக ஆகிவிடும், எல்லா மரம் செடி கொடி எல்லாம் அழிந்துவிடும். இது அதாவது அறுபதாயிரம் யானைகள் மட்டுமல்ல, ஒன்பது லட்சம் போர் வீரர்கள் இருந்தார்கள். ஒன்பது லட்சம் போர் வீரர்கள் கொண்டதுதான் ராஜராஜனுடைய களப்படை. அவ்வளவு பெரிய களப்படை அந்த ராஜராஜ சோழன். அந்த அறுபதாயிரம் ஒன்பது லட்சம் பேரை வைத்துக் கொண்டு இந்த ஏரி குளங்கள் எல்லாம் வீராணம் ஏரி, மதுராந்தகம் ஏரி, இந்த ஐயாறு ஏரி குளங்கள் எல்லாம் வெட்டி தூர்வாரி விவசாய பெருங்குடி மக்களுக்கு விவசாயத்திற்கு வாழ்வாதாரத்திற்கு அவர்கள் நீர் வசதிக்கு செய்து கொடுத்தார் என்றால் குடிநீர் வசதிக்கு செய்து கொடுத்தார். இப்படி எதுவுமே யாராலையும் ஈடு இணையாக பேச முடியாத ஒரு மன்னன், தோல்வியே அடையாத ஒரு மன்னன், எந்த போரிலும் தோல்வி அடையாத ஒரு மன்னன் என்றால் ராஜராஜ சோழன். சோழ சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனும் அவருடைய புதல்வர் ராஜேந்திர ராஜேந்திர சோழன் இருவரும் தான் தந்தையும் மகனும் சேர்ந்து ஒரு ஒரு போரில் கூட அவர்கள் தோல்வி அடைந்ததில்லை. அப்படி ஒரு மாவீரர்கள், வெற்றி வேந்தர்கள் அவர்கள். அப்படிப்பட்டவர்களை பெற்ற நாம் ராஜேந்திர சோழனுக்கு எங்கேயாவது சிலையை பார்த்திருக்கிறீர்களா? ஒரு இடம் கூட சிலை இல்லை. ராஜராஜ சோழனுக்கு ஒரே ஒரு சிலை மூலையில இருக்கு. தஞ்சை பெரிய கோயில் மூலையில, அது வெளியில ஒரு தீண்டத்தகாதவருக்கு சிலை வைப்பது போல அவருக்கு சிலையை வெளியே வைத்திருக்கின்றார்கள். இந்த அவமானங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். இதெல்லாம் நீங்கிவிட்டு நூத்தி பத்து அடிக்கு ராஜ ராஜராஜ சோழனுக்கு சிலை வைக்க வேண்டும். அதே போல கங்கை கொண்ட சோழபுரத்திலே ராஜேந்திர ராஜேந்திர சோழனுக்கும் சிலை வைக்க வேண்டும். இதையெல்லாம் யார் செய்வார்? மூவேந்தர் முன்னேற்ற கழகம் செய்யும். எல்லாம் சொன்னார்கள், எல்லாம் சொன்னாங்க. ஆண்டவர் உடம்பு சரியில்லை, ஸ்ரீதர வாண்டையார் உடம்பு சரியில்லை, அவ்வளவு ஈஸியா உங்களால விட்டுருவானா? நூத்தி பத்து அடிக்கு செலவு வைக்காம உங்களால விட்டுருவானா? ஒரு பத்து லட்சம் பேரை திரட்டி ஒரு மாநாடு நடத்தாமல் உங்களை எல்லாம் நான் விட்டு விடுவேனா? இந்த சோ இந்த நம்முடைய நதிகளை எல்லாம் இணைக்காமல் நான் ஓய்ந்து விடுவேனா? நம்முடைய சமுதாயத்திற்கு ஜாதி வாரியாக, சமுதாயம் மட்டுமல்ல தமிழகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு ஜாதி வாரியாக கணக்கெடுக்காமல் விட்டு விடுவேன் என்று நினைக்கின்றீர்களா? அவ்வளவு ஈஸியாக உங்களை எல்லாம் விட்டு விட்டு செல்ல மாட்டேன். இன்னும் வருவேன், தொடர்ந்து வருவேன். ராஜராஜ சோழனுக்கு புகழுக்கு புகழ் சேர்க்க, பெருமைக்கு பெருமை சேர்க்க தொடர்ந்து வருவேன். உங்களையும் அழைப்பேன், உங்களுக்கும் தொல்லை கொடுப்பேன். பத்து லட்சம் பேர் இந்த கோடையிலே திரண்டு வந்து யாரோ மாநாடு நடத்துறாங்க, அதையெல்லாம் தாண்டி எங்க மாநாடு பாறையா என்று சொன்ன அளவுக்கு ஒரு மாநாடை நாம் நடத்தி காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அருமையாக ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பாக என்னோடு சேர்ந்து தேவர் நம்முடைய ராஜராஜ சோழனுக்கு புகழுக்கு புகழ் சேர்த்து பெருமைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு சிறந்ததொரு நிகழ்ச்சியாக நடத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொண்டு அத்தனை பேருக்கும் உணவு தயாராக இருக்கின்றது. உணவு அருந்தி விட்டு செல்ல வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொண்டு மீண்டும் கோடையிலே சந்திப்போம், மாநாட்டிலே சந்திப்போம். மாநாட்டு தேதியை அறிவித்து விடுவேன், இடத்தை அறிவித்து விடுவேன்.